நண்பர்களே, சில நிமிடங்கள் மட்டும் நிறுத்துங்கள். ஏனென்றால் இன்று உங்களுடன் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அது அனைவருக்கும் நடக்காது. இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள் மற்றும் இந்த தருணம் எளிதாக உங்களுக்கு முன் வரவில்லை. ஏன்? ஒருவேளை இப்போதும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் உங்களை இந்த நேரத்தில், இந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக நிறுத்தியுள்ளது. இந்த வீடியோவை முழுவதுமாக பார்க்க வேண்டாம், உங்கள் விதியின் கதவை திறக்க நீங்கள் தயாராக இல்லாவிட்டால். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் திடீரென ஏன் மாறப்போகிறது என்பதை நீங்கள் உண்மையில் அறிய விரும்பினால் இதை தவற விடாதீர்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்களில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லப்போகிறது. ஒரு ரகசியம், இது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே தெரியும். இப்போது நீங்கள் அவர்களில் ஒருவர். சமீபத்தில் ஏதோ வித்தியாசமானது நடக்கிறது என்பதை நீங்கள் உணர முடிகிறதா? சில நேரங்களில் காரணமின்றி கவலை உணர்கிறீர்கள். சில நேரங்களில் யாரோ வருகிறார்கள் என்று உணர்கிறீர்கள். சில நேரங்களில் உங்களுக்குள் ஒரு அசைவு அல்லது எல்லாமே சாதாரணமாக இல்லை. இவை அனைத்தும் சைகைகள், சூழ்ச்சித்திறனின் வேலை. பிரபஞ்சம் ஒருவரை எந்த ஒரு குறிப்பிட்ட மாற்றத்திற்காக தேர்ந்தெடுக்கும் போது முதலில் அவரை சுற்றியுள்ள ஆற்றலை மாற்றிவிடுகிறது. அதுதான் இப்போது உங்களுடன் நடக்கிறது. ஒருவேளை நீங்கள் கவனித்திருக்கலாம், சமீபத்தில் உங்கள் முன் சில அனுபவங்கள் வந்துள்ளன. அவை இதற்கு முன்பு ஒருபோதும் நடந்ததில்லை. சில அசாதாரணமான கனவுகள் வந்துள்ளன. உங்கள் மனதில் சில சிந்தனைகள் வந்துள்ளன. அவை எங்கிருந்தோ வந்து உங்களுக்குள் எதிரொலிப்பது போல் உணர்கிறீர்கள். இவை சாதாரண எண்ணங்கள் அல்ல. அவை உங்களுக்கு நெருக்கமாக வரும் அந்த சக்தியின் சைகைகள். இதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சைகைகளை அனுப்புகிறது. ஆனால் அனைவரும் அந்த சைகைகளை புரிந்து கொள்ள முடிவதில்லை. நீங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் ஒருவர். உள்ளே அந்த உணர்திறம், அந்த உணர்திறன் உள்ளது. இந்த நுண்ணிய சைகைகளை பிடிக்க முடியும். நீங்கள் அப்படி செய்யும்போது நீங்கள் ஒரு ஆழமான ஆன்மீக பாதையில் கால் பதிக்கிறீர்கள். உங்களை உங்கள் உண்மையான தன்மையுடன் சென்றடையும் ஒரு பாதை. இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் இது என்பதால் இந்த செய்தி உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. அது சாதாரணமானது அல்ல. இது உங்கள் முழு உண்மையையும் மாற்றிவிடும். உங்களுக்காக நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்திருந்த அனைத்தும், மகிழ்ச்சி, செழிப்பு, அன்பு, நோக்கம், இப்போது அனைத்தும் உங்களுக்கு மிக நெருக்கமாக வரும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். ஏதாவது பெரியது நடக்கும்போது முதலில் எல்லாம் சிதறுகிறது. ஒரு புயலுக்கு முன்னால் அமைதி இருப்பதைப் போல மாற்றத்திற்கு முன் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான அச்சம் உண்டு. இந்த கவலையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் இல்லையா? இதுவே ஏதோ அசாதாரணமானது நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை அழைத்துள்ளது. இந்த நேரத்தில் உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது? குழப்பம், வேதனை, அது எல்லாம் ஒரு திட்டத்தின் ஒரு பகுதி. உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லும் மக்கள், மூடப்படும் கதவுகள், உடைந்து போகும் உறவுகள். வெளி உலகம் அப்படியே இருக்கிறது. அந்த பயம், அதே மக்கள், அதே வேலை, அதே சூழ்நிலைகள். ஆனால் கவனமாக பாருங்கள், உங்கள் ஆன்மா மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் ஆற்றல் முன்பு போல் இல்லை. ஆற்றல் மாறும்போது முழு பிரபஞ்சமும் அந்த புதிய ஆற்றலுக்கு ஏற்ப மாற்றமைக்கிறது. உங்களை சுற்றியுள்ள மக்கள், நீங்கள் பழகியவர்கள் மெதுவாக மாறுவார்கள்.
விரிசல் இருந்த உறவுகள், உங்களுக்கு முடிந்த வேலைகள் அவை தானாகவே தீர்ந்து போகும். உங்கள் கனவுகள் இப்போது கற்பனைகள் மட்டும் இருக்காது, அவை மெதுவாக உங்கள் உண்மையாக மாற தயாராகின்றன. ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் இந்த வாக்குறுதியை செய்ய வேண்டும். நான் பேசுவதில் ஒளி இருக்கட்டும், நான் நினைப்பதில் அன்பு இருக்கட்டும், நான் கேட்பதில் நன்மை இருக்கட்டும், எனக்கு மட்டுமல்ல அனைவருக்கும். இதுதான் உங்கள் அடுத்த கட்டத்திற்கான திறவுகோல். இப்போது அனைத்தும் உங்கள் முன் வரும். இந்த தருணத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது, நீங்கள் நிறைய பொறுத்திருக்கிறீர்கள், இப்போது பெறுவதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் அன்புக்குரிய சாதகர்களில் ஒருவர். உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த மெசேஜில் நீங்கள் எப்போதாவது விரும்பிய அனைத்தும் உள்ளன. நீங்கள் கண்ட கனவுகள் அனைத்தும் பிரபஞ்சம் அவற்றை இப்போது ஒரு திட்டமாக மாற்றுகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக வாய்ப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இறங்கிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும். நீங்களே உணர்வீர்கள், ஆம், இதுதான் நான் பல ஆண்டுகளாக காத்திருந்த தருணம். இந்த வீடியோ என் மனம் மிகவும் கலவரமடைந்திருந்த போதுதான் ஏன் கிடைத்தது என்று நீங்களே கேட்பீர்கள். ஏனென்றால் இதுதான் பிரபஞ்சத்தின் அழகு. நாம் மிகவும் உடைந்து போன போதும், மாற்றத்திற்கு மிகவும் ஆயத்தமாக இருக்கும் போதும் அது நம்மை அழைக்கிறது. இது உங்கள் ஆழ்மனது. இது பிரபஞ்சத்துடன் சேர்ந்து உங்களை வழிநடத்துகிறது. அந்த பதில்கள் உங்களுக்குள்ளேயே மறைந்துள்ளன. இந்த மெசேஜ் அல்லது இந்த வீடியோ அந்த பதில்களின் ஒரு பிரகாசமான பிரதிபலிப்பு. பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் வேலை செய்ய தயாராக உள்ளது. நாம் நினைக்கத் தொடங்கும் தருணம் இது. உண்மையில் என் விதி மாற முடியுமா? உண்மையில் அதிசயங்கள் நடக்குமா? இன்று அதுவே திருப்புமுனை. உங்கள் ஆன்மா இந்த மெசேஜை உணர்ந்திருந்தால், காரணமின்றி உங்கள் இதயம் துடித்திருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், இது ஒரு சைகை. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மாற்றத்திற்கு முன் இரவு மிகவும் கனமானது. பொதுவாக இந்த நேரத்தில்தான் நாம் விட்டுவிடுகிறோம், ஏனென்றால் அது மேலும் பொறுக்க முடியாது என்று தோன்றுகிறது. ஆனால் இதுதான் பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த அதிசயத்தை உருவாக்குகிறது. ஒருவேளை நீங்கள் கவனித்திருக்கலாம், சமீபத்தில் நீங்கள் சில வித்தியாசமான சைகைகளை கண்டிருக்கிறீர்கள். எடுத்துக்காட்டாக ஒரு குறிப்பிட்ட எண்ணை மீண்டும் மீண்டும் பார்ப்பது. ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். அனைவரும் இந்த நிலைக்கு வருவதில்லை. பிரபஞ்சம் அனைவருக்கும் இது போன்ற சைகைகளை அனுப்புவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கிறது. இதன் அர்த்தம் உங்கள் ஆன்மா தயாராக உள்ளது. இப்போது உள்ளே இருக்கும் சக்தியை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதுவரை நீங்கள் உங்களை பலவீனமாக நினைத்திருந்தால் இப்போது நான் தயாராக உள்ளேன் என்று சொல்ல வேண்டிய நேரம். இந்த தெய்வீக பாதையில் நடக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் இது இன்று இந்த வீடியோவை பார்ப்பதின் மூலம் தொடங்குகிறது. ஏனென்றால் இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது ஒரு குறியீட்ட மெசேஜ். பிரபஞ்சம் தனது பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்த சிலருக்கு மட்டுமே காட்டியது. இப்போது இந்த மெசேஜ் உங்களை அடைந்து விட்டதால் ஏதோ பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் மறைந்த சக்தி உங்களுக்கு மிக அருகில் உள்ளது, ஒரு அடி தொலைவில். நீங்கள் இப்போது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் மற்றும் ஒவ்வொரு நாளும் அந்த சைகைகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் அவற்றை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளாதீர்கள். இதை இடையில் விடாதீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் நெருக்கம் வந்த தருணம் இது.
நான் எனது வாழ்க்கையின் அந்த புதிய அத்தியாயத்தை வரவேற்க தயாராக உள்ளேன். இது எனக்கு செழிப்பு, பரிபூரணம், அமைதி நோக்கி இழுத்துச் செல்லும். இப்பொழுதிலிருந்து நீங்கள் ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். நடப்பது உங்கள் நன்மைக்காகவே என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பழங்கால வேதனையை இப்போது பின்னால் விடலாம். உங்கள் வாழ்க்கை இப்போது நீங்கள் பல ஆண்டுகளாக உங்கள் மனதில் வளர்த்து வந்த அதே பாதையில் செல்லப்போகிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரபஞ்சம் கூறுகிறது, நீங்கள் முழு நம்பிக்கையுடன் சரணடையும் போது பிரபஞ்சம் உங்களுக்காக முன்பு பார்க்க முடியாத வழிகளை தானே உருவாக்குகிறது. இப்போது உங்கள் பொறுப்பு நம்பிக்கையை வைத்திருப்பது, சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும். இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவை தொட்டிருந்தால், இந்த மெசேஜ் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் இன்று உண்மையில் உங்களுடன் பேசியுள்ளது. நீங்கள் இங்கு வந்தது உங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு சாட்சி. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்த மெசேஜை பிரபஞ்சம் அழைத்தவர்கள் மட்டுமே பார்க்க முடியும். மற்றவர்களால் இந்த வீடியோவை அணுக முடியாது. ஏனென்றால் அவர்களின் ஆன்மாக்கள் இன்னும் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் தயாராக உள்ளீர்கள். உங்கள் ஆன்மா உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு புதிய அத்தியாயம் உதிக்கப் போகிறது என்பதை அறிந்திருக்கிறது. உங்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் நீங்கள் அதை அறிவீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்ததும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்கு தெரியாத கதவு திறக்கப்பட்டுள்ளது. இப்பொழுதிலிருந்து விஷயங்கள் மாறும். முதல் நிலை, நிகழ்வுகள் வேகமாக நிகழும். நிறுத்தப்பட்ட எல்லாம் இப்போது பாயும். ஏனென்றால் உங்களுக்கு உதவ பிரபஞ்சம் இப்போது வேலை செய்து வருகிறது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு ஒளி இருக்கிறது. அதை நீங்களே முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அதை அடையாளம் கண்ட வேண்டிய நேரம். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, உங்கள் ஆன்மா நிறைய பொறுத்திருக்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் பதிலை பெற வேண்டிய நேரம். நீங்கள் இரவில் மீண்டும் மீண்டும் கேட்ட அந்த கேள்விகளுக்கும் இதயத்திலிருந்து சொன்ன அந்த பிரார்த்தனைகளுக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் உங்கள் மீது இருந்த நம்பிக்கையை இழந்திருந்தால், காத்திருப்பதில் சோர்ந்திருந்தால் கேளுங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை, நீங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களுடன் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரபஞ்சத்தின் திட்டம் இப்போது செயல்பாட்டில் உள்ளது. நீங்கள் அதை நிறுத்த முடியாது, யாராலும் அதை மாற்ற முடியாது. இப்போது உங்களைச் சுற்றி நிகழ்வுகள் நடக்கும். அவை நல்ல அறிகுறிகளாக இருக்கும். அவை உங்கள் தற்போதைய புரிதலுக்கு மேலப்பற்பட்டவை. சிலர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து திடீரென விலகிச் செல்வார்கள். சிலர் திடீரென திரும்பி வருவார்கள். புதியவர்கள் வருவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கை கதையின் முக்கிய பாத்திரத்தை பெருப்பு செய்வார்கள். எல்லாம் மிக வேகமாக மாறத் தொடங்குவதால் நீங்கள் சிறிது குழப்பமடையலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். இதுதான் பிரபஞ்சத்தின் தந்திரோபாயம். உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டது மீண்டும் வரும். ஆனால் ஒரு புதிய வடிவத்தில். முழுமையடையாமல் இருந்தது நிறைவடையும். உங்களிடமிருந்து தூரத்தில் இருந்தவை உங்களை நோக்கி இழுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிக்கும் உணர்வுகள் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் காரணமின்றி உணர்ச்சி வசப்படுவீர்கள். சில நேரங்களில் யாரோ உங்கள் முதுகில் கை வைத்தது போல் உணர்வீர்கள். சில நேரங்களில் உங்கள் அறையில் அமர்ந்து கொண்டே யாரோ இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும். ஏன்? ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது சைகைகளை மட்டும் தராது, அது தலையிடும். அது பழைய கர்மாக்களை துண்டித்து உங்கள் ஆன்மாவின் முந்தைய பிறவிகளின் பிணைப்புகளை உடைத்து உங்களை சுற்றி ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசத்தை உருவாக்கும். எந்த எதிர்மறையும் உங்களை தொடக்கூடாது.
இப்போது உங்கள் எண்ணங்களில் மாற்றம் ஏற்படும். நீங்கள் எப்போதும் விரும்பிய விஷயங்களில் ஆர்வம் குறையும். உங்கள் கவனம் இப்போது உங்களை நோக்கத்தை நோக்கி இழுக்கப்படும். யாரோ உங்களை நோக்கி இழுக்கிறார்கள் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே கேட்பீர்கள். நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்? கேளுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் ஏனென்றால் நீங்கள் முன்பு வேறொருவரின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்தீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் ஏனென்றால் நீங்கள் நிபந்தனையில்லா அன்பை கொடுத்தீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் ஏனென்றால் பிரபஞ்சத்திற்கு உங்களை போன்றவர்கள் தேவை. அவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளையும் விழிக்க செய்ய முடியும். அதனால்தான் நீங்கள் இப்போது தனியாக இல்லை. உங்களை சுற்றி ஒரு தெய்வீக குழு உள்ளது. அவை உங்கள் எண்ணங்களை கேட்கின்றன, உங்கள் பாதுகாப்பில் உள்ளன, உங்கள் விதியின் பாதையில் நின்ற ஒவ்வொரு தடையையும் அகற்றுகின்றன. உங்கள் எண்ணங்கள் இப்போது மிகவும் சக்தி வாய்ந்தவையாக மாறுகின்றன. இப்போது நீங்கள் எதையாவது விரும்பினால் பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வரும். ஆனால் அதனுடன் ஒரு பொறுப்பும் வருகிறது. இப்போதிலிருந்து நீங்கள் நினைப்பது, உணர்வது, பேசுவது எல்லாம் உண்மையாக மாறும். அதனால்தான் நீங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்மறையிலிருந்து தூரம் பேண வேண்டும். உங்கள் வாழ்க்கை இப்போது முன்பு இருந்தது போல் இருக்காது. நீங்கள் அவ்வளவு தீவிரமாக கோரிய மாற்றம், நீங்கள் வார்த்தைகள் இல்லாமல் செய்த அந்த பிரார்த்தனைகள், அந்த ஆசைகள், அவை நிறைவேறாதோ என்ற பயத்தால் நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறீர்கள். அவை இப்போது உங்கள் வாழ்க்கையில் நிகழும். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் இருண்ட இரவு அதிகாலைக்கு முன்பு வரும். அதேபோல் நீங்கள் இப்போது அனுபவிக்கும் கஷ்டங்கள், குழப்பம் அல்லது தனிமை அனைத்தும் உங்களுக்குள் இருந்து வெளியேறப் போகிறது. ஏனென்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அடுத்த ஒரு நாளில் உங்கள் முழு ஓட்டத்தையும் மாற்றும் ஒன்று நடக்கப் போகிறது. பிரபஞ்சம் உங்களை மனரீதியாகவும் உணர்வுபூர்வமாகவும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் ஒரு தயாரிப்பு. புதிய ஆற்றல், புதிய மக்கள், புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நுழைய நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் உங்களுக்காக. இவை அனைத்தும் உங்களை ஒரு புதிய உயர்ந்த உயரத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக நடக்கிறது. இன்றைய இந்த செய்தி சாதாரண விஷயங்களை பேசவில்லை. இன்று என்ன நடக்கிறது என்றால், இது ஒரு ஆன்மீக திறப்பு. நீங்கள் ஏன் சிறப்பு? ஒவ்வொரு நபருக்கும் இந்த வீடியோ காட்டப்படுவதில்லை. உலகியல் குழப்பத்தில் இன்னும் சிக்கியிருக்கும் மக்கள், தங்கள் ஆன்மாவின் அழைப்பை இன்னும் கேட்க முடியாதவர்கள், இது ஒரு தற்செயல் அல்லது வெறும் அதிர்ஷ்டம் என்று நினைக்கும் அவர்களுக்கு இந்த செய்தி காட்டப்படாது. ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அதாவது உங்கள் ஆன்மா இப்போது விழித்திருக்கிறது. உங்களுக்காக பிரபஞ்சத்தின் பாதைகள் திறக்கப்படுகின்றன. தற்செயல்கள் இப்போது சைகைகளாக மாறும். சான்றுகள் இப்போது நேரடி அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்கு தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் ஆன்மாவிற்காக அனுப்பப்பட்ட மக்களை நீங்கள் சந்திப்பீர்கள். பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி உங்களுக்கு ஒரு சைகையை அனுப்பாது. நீங்கள் இதை ஒரு தற்செயல் நிகழ்வாக கருதக்கூடாது. ஏனென்றால் இது முடிவு செய்யப்பட்டது, தற்செயல் அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சம் நேரடியாக உங்களுக்கு அனுப்பிய ஒரு தெய்வீக செய்தி. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த செய்தியை உணர வேண்டும். அதை கேட்பது மட்டும் போதாது, அதை உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி ஒரு நிமிடம் உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம் அனுப்பும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வார்த்தைகள்தான் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை தொடங்கும். இப்போது விஷயங்கள் திடீரென மாறும். முன்பு உங்களை புரிந்து கொள்ளாத மக்கள் இப்போது உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். முன்பு மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடங்களில் இப்போது முயற்சி இல்லாமல் வழிகள் திறக்கும்.
முன்பு மூடப்பட்டிருந்த கதவுகள் இப்போது எவ்வொரு நாளும் எவ்வொரு வினாடியும் திறக்கும். உங்கள் வாழ்க்கையில் குறியீடுகள் தெரிய ஆரம்பிக்கும். எடுத்துக்காட்டாக, குறிப்பிட்ட எண்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பீர்கள். நீங்கள் சோர்வாகவும் உடைந்ததாகவும் உணர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தவில்லை. நீங்கள் தொடர்ந்தீர்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் மனம் அழுதாலும் அல்லது சூழ்நிலைகள் உங்களை கீழே தள்ளினாலும் இதுவே உங்கள் மிகப்பெரிய பலம். பிரபஞ்சம் இதையே காண்கிறது, உங்கள் நிறுத்தாமையை. இப்போது அந்த நம்பிக்கை பலனளிக்க காண வேண்டிய நேரம். உங்களை வேதனைப்படுத்திய அந்த உறவு இப்போது தெளிவாகவிடும். அது உங்களிடம் திரும்ப வரலாம், அல்லது வேற யாரோ உங்கள் ஆன்மாவுடன் பொருந்தக்கூடியவர்களாக உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். அந்த வேலை, அந்த வாய்ப்பு, அந்த அங்கீகாரம் நீங்கள் இரவெல்லாம் விழித்திருந்து விரும்பியது இப்போது உங்கள் கைகளில் வரும். இன்று நீங்கள் பெறும் இந்த செய்தியில் ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. உங்கள் பயத்தை உங்களிடமிருந்து விலக்கி வையுங்கள். பயம், சந்தேகம் மற்றும் கவலை இவை மூன்றும் பிரபஞ்சத்தின் பரிசுகளை பெறுவதில் மிகப்பெரிய தடைகள். இந்த வினாடியை நீங்கள் அவற்றை உங்கள் மனதிலிருந்து வெளியேற்றினால் நாளை காலை முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும் என்று நம்புங்கள். அந்த காலையில் நீங்கள் உங்களை மாற்றமடைந்ததாக காண்பீர்கள். இன்று முதல் நீங்கள் உங்களுக்குள் ஒரு வாக்குறுதியை மட்டும் செய்யுங்கள். உங்களின் உள்ளில் இருக்கும் சக்தியை நீங்கள் அடையாளம் காண்பீர்கள். உங்கள் உள்ளுணர்வின் குரலை நீங்கள் அடக்க மாட்டீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளும் ஒருவருடன் இருக்கும். அவர் தம் ஆன்மாவின் அழைப்பை கேட்பார். உங்கள் ஆன்மா உங்களிடம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, தயாராகுங்கள், ஏதோ பெரிய நடக்கப் போகிறது. நீங்கள் உங்கள் பொற்கால எதிர்காலம் மறைந்திருக்கும் கதவை பின்னால் பார்த்துவிட்டீர்கள். இன்று அந்த கதவு மெதுவாக திறக்கப்படுகிறது. இந்த வீடியோ அந்த கதவை திறக்கும் சாவி. அதை உணருங்கள். இப்போது நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன், உங்கள் கண்களை திறந்து வையுங்கள், உங்கள் மனதை அமைதியாக வையுங்கள், கவனியுங்கள், உங்கள் இதயத்தை தயாராக வையுங்கள். ஏனென்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்காக எழுதப்பட்ட ஒன்று நடக்கப் போகிறது. இது தற்செயல் இருக்காது. இது ஒரு சாதாரண நிகழ்வு இருக்காது. இது உங்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு தெய்வீக செய்தியாக இருக்கும். இந்த வீடியோவை கேட்கும்போது உங்கள் கண்கள் கலங்கியிருந்தால், உங்கள் இதயம் வேகமாக அடித்திருந்தால், அல்லது உங்கள் மனதில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், இது உங்களுக்காகவே. மேலும் நீங்கள் அதை கேட்டுவிட்டீர்கள். அதனால்தான் இப்போது உங்கள் வாழ்க்கை முன்பு இருந்தது போல் இருக்காது. மேலும் ஏதோ பெரிய மாற்றத்திற்கு சற்று முன்னாக ஆன்மா விழித்தெழும்போது பிரபஞ்சம் சைகைகளை அனுப்பத் தொடங்குகிறது. அந்த சைகைகள் மிகவும் நுண்ணமானவை. உதாரணமாக, ஒரு பழைய கனவை திடீரென மீண்டும் காணுதல், ஒரு பழைய பாடல் வரிகளை மீண்டும் மீண்டும் கேட்டல், ஒரு மறந்து போன நினைவு மீண்டும் மீண்டும் வருதல், அல்லது காரணமின்றி ஒரு குறிப்பிட்ட இடத்தை அல்லது நபரை பற்றி தொடர்ந்து சிந்தித்தல். இவையெல்லாம் தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் என்று உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறது. நீங்கள் நீண்ட காலமாக ஒரு மாற்றத்தில் நடந்து கொண்டிருந்தீர்கள். அங்கு எவ்வொரு பாதையும் மூடப்பட்டதாக தோன்றியது. நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்குள் சொல்லியிருப்பீர்கள், எல்லாம் எப்போது மாறும்? என் கடின பழைப்பு பலன் தரும் அந்த நாள் எப்போது வரும்? அனைவருக்கும் கிடைக்கும் அந்த அமைதியும் நிலைஸ்தனமையும் எனக்கு எப்போது கிடைக்கும்? இப்போது அந்த மாறும் நாளுக்கு ஒரு நாள் முன்னாக இந்த வீடியோ உங்கள் முன் வந்திருக்கிறது. ஏனென்றால் பிரபஞ்சம் இப்படிதான் வேலை செய்கிறது. ஒரு நபர் நீண்ட காலமாக போராடி நிறைய பொறுத்து இன்னும் நம்பிக்கையை விடாமல் இருந்தால் பிரபஞ்சம் தானாகவே அவரிடம் ஒரு செய்தியை அனுப்புகிறது. இன்றைய இந்த செய்தி அந்த மாறிய வாழ்க்கையின் ஆரம்பம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்த நாட்களையும் கண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை உடைந்ததாக உணர்ந்த நாட்கள், உங்கள் பேச்சை கேட்பவர் யாரும் இல்லாத நாட்கள், உங்கள் கண்ணீர் தலையணைகள் மட்டுமே அறிந்த நாட்கள், நீங்கள் இரவெல்லாம் அழுது கழித்திருக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் எழுந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்குள் அந்த சக்தி இருக்கிறது, அந்த நம்பிக்கை இருக்கிறது. அது அனைவருக்கும் இல்லை. இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் அதையே சொல்ல வந்திருக்கிறது. உங்களின் பொறுமையின் காலம் முடிந்துவிட்டது. இப்போது பலன், அமைதி மற்றும் முழுமையின் நேரம். எதுவும் மாறவில்லை என்று நீங்கள் உணரலாம். நீங்கள் இருக்கும் பாதை, நீங்கள் தட்டி தட்டி களைத்து போன அந்த கதவுகள் இப்போது உங்கள் முன் தானாகவே திறக்கும். உங்களை புறக்கணித்த மக்கள், உங்களை தடுத்த சூழ்நிலைகள், உங்களை நடுங்க வைத்த தோல்விகள், அதே சூழ்நிலைகள், அதே தோல்விகள் இப்போது உங்கள் வாழ்க்கை கதையை ஒரு ஊக்கமாக மாற்றும். உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் மிகவும் புனிதமானது. உங்கள் கர்மாக்கள் கருவிகள்தான். ஆனால் உங்கள் ஆன்மாவின் தூய்மைதான் உங்களுக்கு வழிகளை திறக்கிறது. நீங்கள் எப்போதும் ஒருவருக்கும் தீங்கு விரும்பவில்லை. நீங்கள் எப்போதும் உங்களை விட மற்றவர்களை பற்றி சிந்தித்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு நல்ல மனிதன் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்திருக்கிறீர்கள். இப்போது அந்த நன்மை ஒன்றாக இணைந்து ஒரு பிரிகாசின் ஒளியாக மாறியுள்ளது. அது உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்கும். நினைவில் வையுங்கள், பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது முதலில் அவரை சோதிக்கும். நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேர்வுகள் கொடுக்கப்பட்டன, நீங்கள் அவற்றை மீறினீர்கள். இன்று உங்களுக்கு இந்த வீடியோ காட்டப்பட்டது என்றால் அதன் அர்த்தம் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். இது பிரபஞ்சத்திடமிருந்து உங்களை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும், உங்கள் இதயத்தில் இருக்கும் ஒவ்வொரு உணர்வையும் உணர்ந்து கொண்டிருக்கும் அந்த சக்தியிடமிருந்து உங்களுக்கான ஒரு நேரடி செய்தி. நீங்கள் நீண்ட காலமாக எதையாவது சிந்தித்துக் கொண்டிருந்தீர்கள், சில சைகைகளை கேட்டுக் கொண்டிருந்தீர்கள், ஒரு பதிலை விரும்பினீர்கள். இந்த வீடியோ அதற்கான பதில். பொதுவாக நமது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வரும்போது எல்லாம் நின்று போகும். சில நேரங்களில் நீங்கள் யோசிப்பீர்கள், ஏன் மீண்டும் மீண்டும் விஷயங்கள் மோசமடைகிறது? ஏன் ஒவ்வொரு முறையும் ஏதாவது நன்றாக தொடங்கும் போது அது திடீரென நிற்கிறது? ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்கள், ஒருவேளை பிரபஞ்சம் உங்களை ஒரு பெரிய விஷயத்திற்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கலாம். நீங்கள் கேட்டதை விட மிகவும் அதிகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதனால்தான் இன்னும் சிறிது நேரமாகிறது. பிரபஞ்சம் ஒரு மெசேஜை அனுப்பும்போது அது நேரடியாக இருக்காது. அது சைகைகளில் பேசும். சில நேரங்களில் ஒரு பாடல் வரிகளில், சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகளில், சில நேரங்களில் ஒரு பழைய புத்தகத்தின் பக்கங்களில் மறைந்திருக்கும். சில நேரங்களில் இந்த வீடியோ போன்ற ஊடகம் மூலம். சோ இன்று நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் இது வெறும் ஒரு வீடியோ அல்ல, இது ஒரு பிரபஞ்சத்தின் உரையாடல். இப்போது கேள்வி, என்ன செய்ய வேண்டும்? பதில், அமைதியாக இருங்கள். உங்களை உள்ளே பாருங்கள். மீண்டும் மீண்டும் வரும் உணர்வுகளை உணருங்கள்.